இப்ப அக்குபஞ்சர்ல வந்து தியரிஸ் ஆஃப் அக்குபஞ்சர் இருக்கு. அக்குபஞ்சருடைய கொள்கைகள். அந்த அக்குபஞ்சர் கொள்கைகள் நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அந்த அக்குபஞ்சர் கொள்கைகள் படி நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணா என்ன ஆகும்? ரிசல்ட் நல்லா கிடைக்கும். ஓகேவா? அதுல Yin Yang theory, organ theory, Zang Fu theory, ஓகேவா? இது மாதிரி நிறைய தியரிகள் இருக்கு. ஃபைவ் எலிமெண்ட்ஸ், பஞ்சபூதங்கள் தத்துவம், உறுப்பு கடிகார கொள்கை, Yin Yang theory. First வந்து yin yang theory பார்க்கணும். இந்த yin yang theory சொன்னால் இது இந்த உலகத்துல உள்ள எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், இன்னாங்க யாங்கும் பிரிக்கலாம். இந்த yin yang வந்து சைனா வார்த்தை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப மேடு அப்படிங்கிறது இன்னும் வச்சுக்கணும், பள்ளங்கிறது வந்து யாங்.
கார்த்திக் தானே உன் பேரு?
இப்ப ஹீட் அப்படின்னா இன்னும் வச்சுக்கிறோம். அப்ப ஹீட்டுக்கு ஆப்போசிட் என்னது? அதாவது ஒன்றுக்கொன்று இணையான சமமான ஒன்றில்லாமல் ஒன்றை உணர முடியாத இருவேறு சக்தி.
வந்தனா?
Equal and opposite, one can be felt in the presence of other. Okay, அது நம்ம பண்ண முடியாது. ஓகேவா? அதான் வந்து நம்ம yin yang சக்திகள் பேர். இப்ப இந்த உலகத்துல உள்ள எல்லாத்தையும் நம்ம yin yang பிரிக்கிறோம். இப்ப மூன் அப்படின்னு வச்சிருங்க. மூன்ங்கிறது வந்து இன் வச்சிருக்கோம். அப்ப sun, very good. Day, night, okay, இது மாதிரி டிஃபரன்ஸ் பண்ணோம். அது மாதிரி நம்ம எத்தனை உறுப்புகள் படிச்சோம்? 12 உறுப்புகள் படிச்சோம். 12 உறுப்புகள்ல இன் உறுப்புகளும் யாங் உறுப்பும் பிரிக்கலாம். இந்த இன் உறுப்புகள் lungs, heart, pericardium, kidney, spleen, liver. அதே போல லங்ஸ் லார்ஜ் லார்ஜ் சேர்ந்து யாங் உறுப்பு. இது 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 வந்து கெட்டியான உறுப்புகள் பேரு, சாலிட் ஆர்கன்ஸ் பேரு. இது பேர் வந்து சாலிட் ஆர்கன்ஸ். இது ஹாலோ ஆர்கன்ஸ். ஹாலோனா வெற்றிடம். லார்ஜ் இன்டெஸ்டைன் பெருங்குடல் பை, சிறுகுடல் பை, அடுத்து காஞ்சிபுரம் முக்குழின்னு சொல்றோம். யூரினரி பிளாடர், அது பிளாடர் வந்து காலிடம் தானே, யூரின் போனா தானே நடந்தது. அப்ப இது வந்து அது ஸ்டமக்கு காலியா இருக்கு, சாப்பிட்டா தானே போவாங்க. இது வந்து அடுத்து வந்து பித்தப்பை, இரைப்பை, பித்தப்பை, சிறுநீர்ப்பை, முக்குழி, சிறுகுடல் பை, பெருங்குடல் பை. பெருங்குடல் பை சொல்றதுல அப்ப இதெல்லாம் ஹாலோ ஆர்கன்ஸ், இதெல்லாம் சாலிட் ஆர்கன்ஸ். இதெல்லாம் மெயின் ஆர்கன்ஸ், இதெல்லாம் வந்து சாலிட் ஆர்கன்ஸ். இது எனர்ஜி ப்ரொடியூசர், எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்றது. இது எனர்ஜி ரிசர்வாயர். எனர்ஜியை வந்து ப்ரொடியூஸ் பண்றது, எனர்ஜியை வந்து சேமிச்சு வைக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்ப எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்றது தான் நம்ம உயிர் சக்திகள் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்றது வந்து லங்ஸ் தான். இப்ப லங்ஸ் நல்ல வேலை பார்க்கணும்னு சொன்னா ஆக்சிஜன் கிடைக்காது. லங்ஸ்ல ஆக்சிஜன் குறைவாக கிடைக்கும். ஆக்சிஜன் இருந்தா தான் ஆர்பிசி உற்பத்தி, ஆர்பிசி வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஓகே, எல்லா நியூட்ரிஷன் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஓகேவா? அது மாதிரி இது வந்து எனர்ஜி ப்ரொடியூசர், இது எனர்ஜி ரிசர்வாயர்.
புரோட்டீன் பவுடர் கொடுத்தாங்களா? பால்ல கலந்து
இது சாலிட் ஆர்கன்ஸ், இது ஹாலோ ஆர்கன்ஸ். இது மெயின் ஆர்கன்ஸ், இது கப்புள் ஆர்கன்ஸ். இது மெயின் ஆர்கன்ஸ், இது கப்பிள் ஆர்கன்ஸ். மெயின் ஆர்கன்ஸ், இது கப்பிள் ஆர்கனு. ஓகேவா? சோ ரைட், இதை இந்த தியரியை வச்சு என்ன பண்ண போறோம்? ஓகேவா? இங்க பாருங்கள். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இது இன்னு, இது யாங் சமமா இருக்கா இல்லையா? சமமா இருக்கு. சமம் இல்லையா? அப்ப இது வந்து ஆரோக்கியமான நிலை என்று போறோம். ஆரோக்கியமான இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து என்ன இருக்கிறது. இந்த இந்துல பாத்தீங்கன்னு சொன்னால் இன் வந்து அதிகமா இருக்கு, யாங் வந்து குறைவாக இருக்கு. அப்ப இன்ன என்ன பண்ணணும்? கம்மி பண்ணணும். யாங் என்ன பண்ணணும்? அதிகரிக்கணும். ஓகேவா? இப்ப என்ன பண்ணணும் சொன்னால் இந்த இன்ன வந்து குறைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த லங்ஸ்னுடைய லங்ஸ் அதிகமா இருக்கு அப்படித்தானே? லங்ஸ்னுடைய சன் பாயிண்ட் போடணும். இதை வந்து பாத்தீங்கன்னா லார்ஜ் இன்டெஸ்டினுடைய மதர் பாயிண்ட் போடணும். ஏன்னா இப்ப ஒரு பேச்சுக்கு சொல்லுவோம், இப்ப எனக்கு உடம்பு சரியில்லை, எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, நான் சாப்பிடாம கிடக்குறேன், காய்ச்சல் அடிக்குது, படுத்து இருக்கிறேன், எந்திரிக்க மாட்டேங்கிறேன், அம்மாவும் சோர்ந்து போயிடுவாங்க, அம்மாவும் சாப்பிட மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க, நீங்க சாப்பிடுங்கம்மா, இருந்தாலும் சரியாகும்னா அவங்க என்ன டானிஃபை பண்ணுவோம், சத்து ஊட்டுவோம். ஓகே ஓகே தானே? சத்து ஊட்டுவோம், டானிஃபை பண்ணுவோம், சத்து ஊட்டுவோம். ஓகேவா? மதுரை பாயிண்ட், மதுரை வந்து நம்ம சத்து ஊட்டுவோம். அப்ப லார்ஜ் இன்டெஸ்டின் என்ன பண்ணணும்? டானிஃபை பண்ணணும். இந்த லார்ஜ் இன்டெஸ்டின்லயே ஒரு சத்தூட்டுற புள்ளி இருக்கு. அந்த புள்ளி என்ன பண்ணணும்? நீங்கள் தூண்டுதல் செய்ய வேண்டும். அதாவது என்ன பாயிண்ட் பண்ணணும்? லார்ஜ் இன்டெஸ்டினுடைய மதர் பாயிண்ட் போடணும். இப்ப இந்த லங்ஸ் இருக்கு இல்லையா, லங்ஸுடைய என்ன பாயிண்ட் போடணும்? சன் பாயிண்ட் போடணும். இப்ப ஒரு நம்மளுக்கு லேசா உடம்பு சரியில்லை படுத்துக்கு, நம்ம சன் என்ன பண்ணுவான், அப்பா சாவியை கொடு, காசு சாவியை கொடு, நான் போயிட்டு எங்கேயாச்சும் வாங்கிட்டு வரணும்னு சொன்னல, நான் போயிட்டு வாங்கிட்டு வரணும். நம்ம என்ன சொல்லுவோம், டேய் இருடா நான் பார்த்துருந்தா, ரெண்டு நாள் நான் பார்த்துக்கிறேன்டா. ஏன்னா அவன் ஓவர் ஆக்டிவா இருப்பான் அந்த சமயத்துல. ஓகேவா? அங்கே போகுது இங்கே போகுது, நம்முடைய வேலையை நம்ம கோயில் வேலை செஞ்சதுனால ஓவர் ஆக்டிவ். ஓவர் ஆக்ஷன்ல என்ன பண்ணுவோம், நம்ம அதை குறைப்போம். அதான் சன் பாயிண்ட் சொல்றோம். ஓகேவா? அதே போல இந்த இதுல பாத்தீங்கன்னா லங்ஸ் வந்து குறைவாக வேலை செய்கிறது. அப்ப இது என்ன பாயிண்ட் போடணும்? லங்ஸ் உடைய மதர் பாயிண்ட் போடணும். இது லார்ஜ் இன்டெஸ்டினுடைய சன் பாயிண்ட் போடணும். ஓகேவா? சோ இது இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷன், இந்த ஆப்ஷன் இன் ஒண்டியுமே இருக்கு, அல்லது லாங் யாங் ஒண்டியுமே சொன்ன அர்த்தம் வருந்தத்தக்க இறக்கு செய்தி கண்ணீரஞ்சி. புரியுதா? அதான் இது வந்து இறந்த நிலை. இது ஒண்ணும் பண்ண முடியாது. கொஞ்சோண்டு எனர்ஜி இருந்தா கூட நம்ம கொஞ்சோண்டு எனர்ஜி இருந்தா கூட என்ன பண்ணலாம், அதை நம்ம அதிகப்படுத்திடலாம். எனர்ஜியே இல்லை, டெட் கண்டிஷன் ஒண்ணு பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுதான் இன் யாங் Theory. இந்த மதர் சன் லான் சொன்ன இல்லையா, மதர் சன் லான் சொன்ன இல்லையா, அதாவது மதர் வந்து குறைவாக இருந்தால் அதை அதிகப்படுத்த வேண்டும். மதர் குறைவாக இருந்தால் மதர் பாயிண்ட் போடணும். சன் அதிகமாக இருந்தால் சன் பாயிண்ட் வந்து போடணும். அதுதான்.
இந்த லா அர்த்தம். சரி, இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதை எப்படி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, ஒண்ணு இப்போ வந்து சொல்லுவாங்க எனக்கு லூஸ் மோஷன் போகுது சார் இருப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? லார்ஜ் இன்டெஸ்டைன் வேலை பார்க்கறதுன்னு அர்த்தம். அதிகமாக வேலை பார்க்கறதுன்னு அர்த்தம். ஒரு தடவை ஒரு தடவை பாத்ரூம் போனா, ரெண்டு தடவை பாத்ரூம், 10 தடவை போச்சுன்னா ஓ ஓட்டை பண்ணு அர்த்தம். அப்ப அதை குறைக்கணும். அது குறைக்கிற புள்ளியே போடணும். ஓகேவா? இப்ப லங்ஸ் வந்து அதே மாதிரி லங்ஸ் வந்து குறைவா இருக்குன்னு சொன்னா அதனுடைய மதர் பாயிண்ட போடணும். இப்போ குறைவான்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன வீக்கா இருக்கு, லங்ஸுடைய கெப்பாசிட்டி குறைவாக இருக்கிறது.
வீக்கா இருக்கு.
இப்போ சளி பிடிச்சிங்கன்னா சளி வந்து டெபாசிட் ஆயிடும். அப்போ உங்களுக்கு மூச்சு திணறல் வரும். ஓகேயா? அப்போ வந்து அதை வந்து நம்ம டானிஃபை பண்றோம். இதை இங்கே டானிஃபை பண்றோம். ஸோ இதை டானிஃபை பண்றோம், இதை வந்து செடேஷன் பண்றோம். இப்போ இந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, ஒரு அக்குபஞ்சருடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா இதுதான் அக்குபஞ்சர் டாக்டருடைய சிம்பிள். இப்போ இந்த வண்டியில போட்டிருந்தோம்னா என்ன அர்த்தம்? நீங்க அக்குபஞ்சர் டாக்டர் அர்த்தம். நம்ம வண்டியில் பெரிய வண்டி போட்டுருக்கோம், இந்த வண்டியில போட மாட்டாங்களே, புதுசாக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ரூல்ஸ். அதனால இதான் யின் யாங் Theory. இதுல ஏதாவது டவுட் இருக்கா? டவுட் கேளுங்களேன்.
சார்
டவுட் இல்லையா?
மதர் சன் யாருன்னு தெரியணும், அதான் டவுட்.
மதர் சன் பாயிண்ட் யாருன்னு தெரியும்.
பாயிண்ட் யாருன்னு தெரியும்.
அந்த பாயிண்ட் உங்களுக்கு எழுதி போடுறேன். மதர் பாயிண்ட் எது, சன் பாயிண்ட் எது, மதர் பாயிண்ட் எது, சன் பாயிண்ட் எது, ஒவ்வொரு ஆர்கனுக்கும் mother point, son point, mother point, son point. உங்களுடைய நம்முடைய டிப்ளமாவுக்கு கொஞ்சம் புக் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதுல 67வது பக்கத்துல இருக்குது. நீ கொடுக்கலன்னு சொல்லுங்க. இன்னும் கொடுக்கலையா?
இல்ல சார்.
பிரிண்டிங்ல தந்துடுறேன். நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பல பலன் இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்விப்பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.